Welcome to Tamil Tech Hunter. இந்த வீடியோவில் நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், WhatsApp channel ஒன்று க்ரியேட் பண்ணுறது எப்படி, WhatsApp channel என்ன என்ன அப்படிங்கிறத தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொபைலில் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அப்புறம் இங்கே கீழே உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் ஒன்று காணும், அப்டேட்ஸ்ன்னு சொல்லி. அதாவது நேட்டிவாக நம்ம வாட்ஸ்அப்பில் நேட்டிவாக ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த ஆப்ஷன் அப்டேட்டுக்கு பிறகு அப்டேட்ஸ்ன்னு சொல்லி மாறி இருக்குது. இந்த அப்டேட்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இன்டர்ஃபேஸ் வரும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சேனல்ஸ், அதாவது சேனல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இங்கே இருக்குதானே, இதெல்லாம் சேனல்ஸ். இங்கே இருக்கிற சேனல்ஸ் எல்லாம் நான் ஃபாலோ பண்ணி இருக்கிற சேனல்ஸ். கீழால் இருக்கிற சேனல்ஸ் எல்லாம் எனக்கு ஃபாலோ பண்ண விருப்பம் அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ நாம் எப்படி ஒரு சேனல் க்ரியேட் பண்ணுறது, ஒரு சேனல் என்ன என்ன அப்படின்றது பார்க்கலாம். நாம் ஒரு சேனலை கிளிக் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தோன்னு சொன்னால் நிறைய மெசேஜஸ் அண்ட் லிங்க்ஸ் இருக்குது. ஸோ இந்த சேனலுடைய ஓனருக்கு மாத்திரம் இந்த மெசேஜஸை ஷேர் பண்ண முடியும். ஃபாலோவர்ஸாக இருக்கிற நமக்கு ரியாக்ஷன் மட்டும்தான் பண்ண முடியும். அதாவது இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் இங்கே பார்க்கலாம், நிறைய ரியாக்ஷன்ஸ். இந்த மாதிரி ரியாக்ஷன்ஸ் மட்டும்தான் நமக்கு பண்ண முடியும். ஸோ ஒரு வாட்ஸ்அப் சேனல்னு சொன்னால் ஒரு அட்மின் தன்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு அப்டேட்ஸை ஷேர் பண்ணக்கூடியது, அதாவது அப்டேட்ஸை லிங்க் மூலியமாகவோ டெக்ஸ்ட், மெசேஜஸ், வீடியோஸ், இமேஜஸ் இந்த ஃபீச்சர்ஸ் மூலமாக ஷேர் பண்ணக்கூடியது தான் இந்த whatsapp channel. இது ஒரு ஒன் வே ப்ராட்காஸ்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு ஃபீச்சர். ஸோ நாம் எப்படி நம்மளுடைய சேனலை க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இங்கே டொப்பில் உங்களுக்கு தெரியுதா, ஒரு த்ரீ டாட்ஸ் இருக்குது. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃபீச்சர்ஸ், அதாவது இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். இதில் க்ரியேட் சேனலை கொடுத்துக்கோங்க, கண்டினியூ கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் சேனல் க்ரியேஷன் ப்ராசஸுக்கு வந்துடும். ஸோ இங்கே உங்களுடைய லோகோ ஆட் பண்ணிக்கோங்க. நான் என்னுடைய லோகோ ஆட் பண்ணுறேன். ஸோ உங்கள் சேனலுடைய நேம் என்ன, நான் என்னுடைய சேனலுடைய நேமை போட்டுக்கிறேன். இங்கே உங்களோட சேனல் நேம், நீங்கள் என்ன பேர் வைக்க போகிறீங்க அதை போட்டுக்கோங்க.
அவ்வளோதான் காய்ஸ். வெரி ஈஸியாக சிம்பிளாக ஒரு WhatsApp channel create பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ இந்த சேனலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் தான் இந்த சேனலுக்கு ஓனர். இங்கே delete option இருக்குது, ரிப்போர்ட் சேனல், ட்ரான்ஸ்ஃபர் ஓனர்ஷிப், அதாவது ஓனர்ஷிப் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லக்கூடியது இன்னொருவருக்கு நீங்கள் உங்களோட சேனலுடைய ஓனர்ஷிப்பை கொடுக்குறீங்க. ஸோ இங்கே சேனல் லிங்க், உங்களுடைய சேனல் லிங்க்கை நீங்கள் யாருக்காவது ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உங்களோட வாட்ஸ்அப், அதாவது வாட்ஸ்அப்பில் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணலாம். இல்லாட்டி ஷேர் டு my status, உங்கள் ஸ்டேட்டஸில் ஷேர் பண்ணலாம். காப்பி லிங்க், லிங்கை காப்பி பண்ணி ஷேர் பண்ணலாம். நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது இன்வைட் அட்மின்ஸ், அதாவது உங்களுடைய சேனலுக்கு இன்னும் சில ஓனர்ஸ் ஓனர்ஸில் இன்வைட் பண்ணணும் அப்படின்னா இந்த இன்வைட் அட்மின்ஸை கொடுத்து இன்வைட் பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் காய்ஸ், நம்ம சேனலை க்ரியேட் பண்ணிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ, இந்த மாதிரி யூஸ்ஃபுல் ஐடியாஸ், இந்த யூஸ்ஃபுல் வீடியோஸை பெற்றுக்கொள்ள கட்டாயம் நம்மளோட டச்சில் இருங்க.